உண்மைக்கே நாம் எல்லாருமே விருப்பமாய் வாசிக்கிற ஒரு அதிகாரம். அதில் அந்த 31வது வசனத்தை ஏன் ஆண்டவர் அப்படி எழுதி வைத்திருக்கிறார் அப்படின்னா, அந்த 31வது வசனத்தில் எல்லாமே இருக்கிற ஒரு மனிதன் சந்தோஷத்தை என்ன செய்கிறார்னா தொலைக்கிறார். எல்லாமே இருக்குது, அவர் பாவம் செய்யலை, தகப்பனை நேசிக்கிறார், அது மாத்திரமில்ல தான் செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் உண்மையாக செய்கிறாரு. ஆனால் அவருக்குள்ள ஒரு எரிச்சல் வருகிறது, ஒரு கோபம் வருகிறது. அப்போ தான் தகப்பன் இந்த வார்த்தையை என்ன செய்கிறாருன்னா அவர்கிட்ட பேசுகிறார். எப்பா எனக்குள்ளதெல்லாம் உனக்குள்ளது. அதுக்கு அடுத்த வசனங்களில் பார்த்தீங்கன்னா நீ என்ன செய்யணும்னா மகிழ்ச்சியாக இருக்கணும். 32வது வசனத்தில் போட்டிருக்காரு, நாம் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கணுமே ஒழிய இப்படி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிட்டு கூடாது, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நீ இளையவன் வந்த உடனே இவ்வளோ டென்ஷன் ஆகி பேசுகிற, இளையவனுடைய வாழ்க்கையில் சில காரியங்களுக்கு நான் உதவி செஞ்ச உடனே உனக்கு இவ்வளோ கோபம் வருது, நாமெல்லாம் சண்டை போடக்கூடாதுப்பா, நாம சந்தோஷமா இருக்கணும், நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தகப்பன் தன்னுடைய மூத்த மகனை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த புதிய ஆண்டிலையும் தேவனை தான் உங்கள்கிட்ட சொல்றாரு, நீங்க தேவனையே சொந்தமாக வச்சிருக்கிற மக்கள், தேவனுக்குரியதையெல்லாம் நீங்க சொந்தமாக வச்சிருக்கிறவங்க. அதனால இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுடைய சின்ன சின்ன விஷயங்களை வச்சு உங்களுடைய சந்தோஷத்தையும் உங்களுடைய மகிழ்ச்சியை என்ன செஞ்சிடாதீங்க, தொலைச்சிடாதீங்க. அதைத்தான் இங்கே சொல்றார். உலகத்தாரால வருகிற சின்ன சின்ன கஷ்டங்கள் பெரிய அன்பை நம்மளை என்ன செஞ்சிருதுன்னா மறக்க வைக்குது, மறுதளிக்க வைக்குது. தேவனுடைய அந்த விலையேறப்பட்ட அன்பு, தேவனுடைய நிகரற்ற ஒரு அன்பு. இயேசு நமக்காகத்தான் அந்த வானத்தை படைச்சார், நமக்காகத்தான் பூமியை படைச்சார், நமக்காகத்தான் அந்த உலகத்துக்கு மனுஷனாகவும் வந்தார், நமக்காகத்தான் மனுஷனை போலவும் வாழ்ந்தார், நமக்காக மனுஷனை போல மரித்தார், நமக்காக மனுஷனை போல அடக்கம் பண்ணப்பட்டார், நமக்காகவே உயிரோட எழும்பினார். அது மாத்திரமல்ல, நமக்காகவே என்ன செய்யறாருன்னா ஒரு வாசஸ்தலத்தையும் ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இந்த அன்பை நம்ம நினைச்சு எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும், எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். அதற்கு பதிலாக உலகத்துல வருகிற சின்ன சின்ன பாடுகள், சின்ன சின்ன சோதனைகள், சின்ன சின்ன சூழ்நிலைகள் இதெல்லாம் நம்முடைய சந்தோஷத்தை பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஆண்டின் துவக்கத்தில் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். தேவனே என் பக்கம் இருக்கிறார் அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கணும். தேவனுடையதெல்லாம் எனக்கு சொந்தமானது அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ள இருக்கணும். தேவன் தன்னுடைய சீசர்களை பார்த்து சொன்னாரு, நீங்க என் கூட இருக்கவும், உங்களை நான் ஏன் சீசர்களா ஆக்கினேன் அப்படின்னா என் கூட நீங்க இருக்கணும். அதுக்கப்புறம் எனக்காக போய் பேய்களை துரத்தணும், நோய்களை சுகமாக்கணும். எனக்காக போய் பேய்களை துரத்தணும், நோய்களை சுகமாக்கணும். அப்ப நீங்களும் நானும் தேவனத்திலிருந்து என்ன செஞ்சிருக்கோம்னா தேவனை போல அந்த பூமியில அதிகாரம் செலுத்துகிற வல்லமையை பெற்றிருக்கிறோம். தேவனை போல, அதான் அவர் சொல்லிட்டார் பாருங்க, என்னுடையதெல்லாம் உன்னுடையது, அப்ப தேவனை போல இந்த பூமியில நமக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதனால தான் சீசர்களை கூப்பிட்டு இயேசு சொல்லுவாரு, நீங்க போங்க, உங்களுக்கு எல்லா அதிகாரத்தையும் நான் கொடுக்கிறேன், நீங்க போங்க, வானத்துக்கு கீழே எல்லா அதிகாரமும் உங்களுக்கு உண்டு, பூமிக்கு மேலே எல்லா அதிகாரமும் உங்களுக்கு உண்டு, நீங்க போங்க, நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் நான் கொடுக்கிற அதிகாரத்தை நீங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லி தன்னுடைய சீசர்களை அனுப்புவார். அப்பதான் சீசர்கள் போயிட்டு வந்து சொல்லுவாங்க, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால நாங்க என்ன செஞ்சோம், அதிகாரத்தை பயன்படுத்தினோம், பிசாசுகள் ஓடிச்சு, நோய்கள் சுகமாச்சுன்னு சொல்லி இயேசுட்ட வந்து திரும்ப சாட்சி சொல்லுவாங்க. அதனால தான் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பேதுரு அழகா சொல்லுவாரு, வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட இருக்கிறது இயேசு நாமம் தான். ஏன்னா வெள்ளியும் இல்லாதத பொண்ணும் இல்லாத, ஆனால் இயேசு நாமம் என்கிட்ட இருக்கிறதுனால நான் உன் வாழ்க்கைக்கு என்ன செய்ய முடியும், ஒரு வெளிச்சத்தை கொடுக்க முடியும், உன் வாழ்க்கைக்கு ஒரு மறுவாழ்வை கொடுக்க முடியும், உன்னை மறுபடியும் எழும்ப வைக்க முடியும். இயேசுவின் நாமத்தில் நீ என்ன செய், எழும்பி நட அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ உங்களுக்குள்ள ஒரு நிச்சயம் இருக்கணும், என்கிட்ட எது இருக்கோ இல்லையோ என்கிட்ட இயேசு நாமம் இருக்குது, தேவனுடையது என்கிட்ட இருக்குது, தேவனுக்குரியது எனக்குள்ள இருக்கிறது, அதனால தேவனானவர் என் கூட இருக்கிறார். அதனால இயேசுவின் நாமத்தை சொல்லி நீங்க உங்க வாழ்க்கையில எங்க வேணாலும் வாசல்களை திறக்கலாம். இயேசுவின் நாமத்தை சொல்லி உங்க வாழ்க்கையில எந்த பைபிளில் போட்டுக்குவாருங்க, நீங்க எவைகளை கட்டுவீர்களோ அது கட்டப்படும், எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அது கட்ட அவிழ்க்கப்படும். அப்போ உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வருது, இயேசுவின் நாமத்தை சொல்லி கட்டுங்க, அந்த சூழ்நிலையை கண்டிப்பாக என்ன செய்யும், கட்டப்படும். அல்லது பிசாசின் போராட்டம் வருகிறது, இயேசுவின் நாமத்தை சொல்லி கட்டுங்க. ஏன்னா இயேசு சொல்றாரு, எனக்குள்ளதெல்லாம் உங்களுக்குள்ளது, எனக்குள்ளதெல்லாம் உங்களுக்குள்ளது. இன்னும் பார்த்தீங்கன்னா யோவான்ல சொல்லும்போது சொல்வார், என்னுடைய சந்தோஷத்தை நான் உங்களுக்கு தர்றேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என் சந்தோஷத்தை உங்க உள்ளத்திலிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்ற. அதே யோவான்ல சொல்லும்போது சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தர்றேன். நீதிமொழிகள்ல சொல்லும்போது சொல்றாரு, என்னுடைய ஞானம் என்னுடைய அறிவு உங்களுக்கு நான் தர்றேன். இப்படி ஒவ்வொன்றும் என்னுடையவைகள், வெள்ளியும் பொன்னும் அவருடையவைகள்னு பைபிளில் போட்டிருக்கு, வானமும் பூமியும் அவருடையவைகள் என்று பைபிளில் போட்டிருக்கு. எதெல்லாம் அவருடையவைகள் என்று நமக்கு வேதம் சாட்சி இடுகிறதோ, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்கு வாக்கா கொடுக்கிறார், அதெல்லாம் உங்களுடையவைகள். நீங்க பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல யாக்கோபை குறித்து வேதத்துல படிச்சு பார்க்கிறோம். 28ஆம் அதிகாரத்துல யாக்கோபு தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு சூழ்நிலை அவரை என்ன செய்யுதுன்னா வெளியூருக்கு ஓட வைக்குது. வெளியூருக்கு ஓட வைக்கும் போது அவர் வெளியூருக்கு போகிற அந்த சூழ்நிலையில தேவன் அவனுக்கு தரிசனமாகிறார். 28ஆம் அதிகாரத்துல தேவன் அவனுக்கு தரிசனமாகி அவன்கிட்ட பேசுறார். பேச ஆரம்பிச்ச உடனே அந்த யாக்கோபு அந்த 20ஆம் வசனத்துல சொல்றாரு, நான் போகிற இடமெல்லாம் என் கூட இருந்து எனக்கு வேண்டிய 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் காப்பாற்றி உண்ண ஆகாரம் உடுக்க வஸ்திரம் எங்க போறோம்லாம் தெரியாது, ஆனா இதெல்லாம் எனக்கு நீங்க கொடுத்து நான் திரும்ப என் தாய் தகப்பனோட வந்து சேர பண்ணீங்கன்னா நிச்சயமா நீங்க எனக்கு தேவனா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, தேவரீர் இப்ப நான் வெறுங்கையா போய்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நீங்க என்ன கொடுத்தாலும், அந்த 22ஆம் வசனத்துல சொல்றார், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன்னு சொல்லி ஒரு பெரிய பொருத்தனையை கொடுக்கிறார். அப்ப யாக்கோபுக்கு தெரியுது, நான் வெறுமையா போறேன், ஆனா கர்த்தர் எனக்கு என்ன கொடுத்தாலும் என்ன செய்வேன், அவருக்கு நான் தசம பாகம் கொடுப்பேன். அப்ப தேவனுடையவைகள் எல்லாம் நம்முடையவைகள், நம்முடையவைகள்லாம் யாருடையது? தேவனுடையவைகள். அதைத்தான் தாவீது சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய கரத்துல வாங்கி நாங்க என்ன செய்றோம், உமக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு தாவீது சொல்லுவார். யோபு சொல்லும்போது சொல்லுவாரு, நாங்க ஒண்ணுமே கொண்டு வரல, நிர்வாணியா தான் வந்தோம், நீங்க தான் கொடுத்தீங்க, நீங்க தான் எடுத்துக்கிட்டீங்க, நீங்க தான் எல்லாத்தையும் கொடுத்தீங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்யணும்? தேவனுடையவைகள்லாம் நம்முடையவைகள் அப்படின்னு சொல்றதை போல நம்முடையவைகளெல்லாம் என்ன செய்யணும்? தேவனுடையவைகளாக எப்பயுமே நினைக்கணும். அதனால தான் வேதம் பல இடங்கள்ல நமக்கு சொல்லி இருக்குது, நீங்க எப்பயுமே என்ன செய்யுங்க, தேவனிடத்திலிருந்து வாங்குவதை பார்க்கிலும் தேவனுக்காக கொடுக்கிறத விரும்புங்க. ஏன் அப்படின்னா அதைத்தான் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறான், சிறுக விதைக்கிறவர்கள் சிறுக அறுக்கிறாங்க, பெருக விதைக்கிறவங்க பெருக அறுக்கிறாங்க. அப்ப தேவனிடத்துல கொடுக்கிறது என்பது விதைக்கிறதுக்கு சமம். அதனால தான் யாக்கோபு சொல்றாரு, ஆண்டவரே நான் இப்ப வெறுங்கையா போறேன், ஆனா நீங்க எனக்கு என்ன தந்தாலும். அதனால தான் வேதம் சொல்லுது, எனக்குள்ளதெல்லாம் உனக்குள்ளது. யாக்கோபு சொல்றாரு, எனக்குள்ளதெல்லாம் உங்களுக்குள்ளது, நீங்க என்ன கொடுத்தாலும் அதுல உமக்கான ஒரு பங்கை நான் என்ன செஞ்சிருவேன், கொடுத்துருவேன் அப்படின்றார். அதனால தான் தேவன் என்ன செஞ்சார்னா, இஸ்ரவேலர்கிட்ட உங்க தலைப்பிள்ளையெல்லாம் எனக்கு சொந்தமா கொடுங்கன்னு கேட்டார். ஏன் தலைப்பிள்ளையெல்லாம் சொந்தமா கொடுங்கன்னு கேட்டார் அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது, இந்த ஜனங்களை விடுதலையாக்குவதற்காக எகிப்தியருடைய தலைப்பிள்ளைகளை எல்லாம் தேவன் சங்கரித்தார்னு போட்டிருக்கு. இந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலை வேணும், அதற்காக எகிப்தியருடைய தலைப்பிள்ளைகளை எல்லாம் சங்கரித்தபடினால ஆண்டவர் இஸ்ரவேலரோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்றாரு, உங்க தலைப்பிள்ளையெல்லாம் எனக்கு என்ன செய்யணும், சொந்தமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன் தேவ பிள்ளைகளாகிய தேவன் நமக்கு எதெல்லாம் செஞ்சாரோ நானும் நீங்களும் தேவனுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கணும். யாக்கோபு பார்த்தீங்கன்னா அவர் வெறுங்கையா போறாரு, சூழ்நிலைகள் எல்லாம் அவருக்கு சாதகமா இல்லை. திடீர்னு இவர் பொருத்தனை பண்ண உடனே நீங்க அடுத்த அதிகாரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஏறு முகம் வருகிறதை பார்க்கிறோம். இதுவரைக்கும் பயந்து பயந்து வாழ்ந்தார், இதுவரைக்கும் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று பல வகையில துடித்தார். ஆனால் அவருக்கு ஆசீர்வாதங்கள் எதிர்பார்த்தாலே கிடைக்கல. சகோதரனோடு போராடி ஆசீர்வாதத்தை எடுக்க பார்த்தார், தகப்பனோடு போராடி ஆசீர்வாதத்தை எடுக்க பார்த்தார், ஆனால் முடியல. ஆனா எப்ப தேவன் அவனுக்கு வெளிப்படுத்தினாரோ தன்னை, அதுக்கப்புறம் இவன் தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த அதிகாரங்களில் பார்த்தீங்கன்னா தேவன் வாசல்களை திறக்கிறார். இவன் போகிற இடங்கள்ல தேவன் பல காரியங்களை செய்கிறார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஏறுமுகம் வருகிறது, ஏறுமுகம் பெருக்கம் வருகிறது. அதுக்கப்புறம் ஒரு முன்னேற்றத்தை பார்க்கிறான். அந்த யாக்கோபு தான் பின் அதுக்கு அடுத்த அதிகாரங்களில் சொல்றான், ஆண்டவரே நீ காண்பித்த இந்த தயவுக்கு நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல, நான் வெறுங்கையா போனேன், இன்னைக்கு பாருங்க எத்தனை பரிவாரங்கள் என் பின்னாடி வருது, இன்னைக்கு பாருங்க எத்தனை பிள்ளைகள் என் பின்னாடி வர்றாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவான் 32ஆம் அதிகாரத்துல.
அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் நம்முடையவைகளை எப்பயுமே தேவனுடையவைகளாக நினைக்கணும். தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற பொருளாதாரமாக இருக்கட்டும், தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற என்ன இதாக கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் தேவனுடையவைகள் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, பின் நாட்களில் பார்த்தீங்கன்னா தேவன் யாக்கோபுடைய 12 பிள்ளைகளையும் என்ன செஞ்சார்னா கோத்திர தலைவர்களாக உயர்த்தி வச்சார். 12 பிள்ளைகளையும். நீங்கள் வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு ஈசாக்கை தவிர பல பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனால் தேவன் என்ன செய்யலைன்னா ஈசாக்கை மட்டும்தான் எடுத்துக்கிட்டார், மற்ற பிள்ளைகள்லாம் விட்டுட்டார். ஆபிரகாமுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஈசாக்கை எடுத்துக்கோங்க, யாக்கோபை தவிர ஏசா மாதிரி பிள்ளைகள் இருந்தாங்க. ஆனா தேவன் யாக்கோபை ஏசாவை விட்டுட்டாரு, யாக்கோபை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. ஆனா யாக்கோபுக்கு மட்டும் 12 பிள்ளைகளையுமே கர்த்தர் என்ன செஞ்சார்? 12 பிள்ளைகளுமே எடுத்துக்கிட்டார். எந்த பிள்ளையும் புறக்கணிக்கலை. ஏன் அப்படின்னா யாக்கோபு, ஆண்டவரே நீ எனக்கு தந்ததெல்லாம் உங்களுடையது ஆண்டவரே, என்னுடையதெல்லாம் உம்முடையது ஆண்டவரேன்ற ஒரு பொருத்தனையோடு போனார். யாக்கோபுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த பயணம் பண்ணும்போது அவன் போய் வேலை பார்த்த இடத்துல அவனுக்கு அநியாயம் நடக்கிறது, அவனுடைய சம்பளங்கள் மாற்றப்படுகிறது, அவன் அநியாயமா வேலை வாங்கப்படுகிறான், அவனுடைய பலன் செலவழிக்கப்படுகிறது, ஏற்ற கூலி கொடுக்கப்படலை. ஆனாலும் வேதம் சொல்கிறது, அந்த அவன் தகப்பன் வீட்டில், அதாவது அந்த அவங்க மாமனார் வீட்டில் இருந்த இவைகளை என்ன செஞ்சாராம், தேவன் இவனுக்கு சேர வேண்டிய பங்கை எடுத்து கொடுத்தான். அப்போ சில நேரத்தில் நம்மகிட்ட அநியாயமாக சில பறித்து கொள்ளுகிறார்கள், அநியாயமாக நம்முடையதை அபகரிச்சுக்கிறாங்க, சிலர் நமக்கு அநியாயம் செய்து நமக்கு வர வேண்டிய நன்மைகளை கெடுக்கிறாங்க. அப்படின்னா யாக்கோபை போல என்ன செய்யணும்? எனக்கு நேரிடுகிற அநியாயம் உமக்கு நேரிடுகிற அநியாயம் ஆண்டவரே, எனக்கு வருகிற நிந்த உமக்கு வருகிற நிந்த ஆண்டவரே, நான் உம்முடையவன், நான் உமக்குள்ள இருக்கிறேன், நான் உமக்கு சொந்தமானவன் அப்படின்னு சொல்லி யாக்கோபை போல கடந்து போகும்போது தேவன் நிச்சயமா என்ன செய்கிறார்? யார் நமக்கு அநியாயம் செஞ்சு நம்முடையதை எடுத்துக்கிட்டாங்களோ அவங்ககிட்ட இருந்து திரும்ப பல மடங்கு கர்த்தரே நமக்கு என்ன செய்கிறார்? வர பண்ணுகிறார். நாம போய் எடுக்க தேவையில்லை, கர்த்தரே வர பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, நான் தேவனுடையவன் என்ற எண்ணத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தீங்கு செய்ய, வேதத்துல பாருங்க, லாபான் அல்லது மாமனார் யாக்கோபுக்கு தீங்கு செய்ய வர்றாரு. வரும்போதே தேவன் இரவு நேரத்தில் யாக்கோப்ட்ட, சாரி அவங்க மாமனார்ட்ட பேசிடுறாரு, ஏன் அந்த பிள்ளைக்கு போய் என்ன செய்யாத, தீங்கு செய்யாத. அப்ப நீங்க தேவனுடையவர்களாய் மாறும்போது தேவன் உங்களுக்கு என்ன செய்யறாருன்னா, யார் யாரெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்களோ அவங்ககிட்ட எல்லாம் போய் கர்த்தர் பேச ஆரம்பிச்சிடறாரு. லாபான்ட்ட போய் பேசுறாரு, இனிமே போய் என் பிள்ளைகிட்ட சண்டை போடாத. அப்ப நீங்க என்ன செய்யணும்? நான் தேவனுடையவன், நான் தேவனுடையவன், நான் தேவனுடையவன், தேவன் எனக்குரியவன், நான் தேவனுக்குரியவன், தேவனுடையதெல்லாம் என்னுடையது, என்னுடையதெல்லாம் தேவனுடையது அப்படின்னு நீங்க வாழும்போது உங்களுக்கு விரோதமா யார் என்ன செயல்பட்டாலும் அவங்களுடைய இருதயத்தில் போய் கர்த்தர் பேசுறார். யாக்கோபு பார்த்தீங்கன்னா அவன் சகோதரன் ஏசாவுக்கு பயப்படுறான்.
ஏசாவுக்கு பயப்படுறான். ஆனா வேதத்துல போட்டிருக்கு, ஏசாவின் இருதயத்தை கர்த்தர் மாத்தி அந்த ஏசா யாக்கோபை கட்டி பிடித்து அன்பு செலுத்துகிற சூழ்நிலைகளை கர்த்தர் என்ன செய்கிறார்? உருவாக்குகிறார். இந்த காலத்துல சகோதர சகோதரிகளுக்குள்ளே சண்டைகள், அல்லது சகோதர அந்த குடும்பங்களிலே சுற்றிலும் இருக்கிற சண்டைகள், இவைகள் எல்லாம் நம்மளால மாற்ற முடியாது. ஆனா நாம என்ன செய்யலாம்? கர்த்தாவே, நான் உம்முடையவன், ஒரு சண்டை இல்லாம வாழணும்ப்பா, ஒரு சமாதானத்தோட வாழணும்ப்பா, நான் உம்முடையவன் அப்படின்ற இடத்துல தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய சகோதரர்களுடைய இருதயங்கள், சகோதரிகளுடைய இருதயங்கள் எப்படி ஏசாவுடைய இருதயங்கள், ஏசா வந்து நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், என்னைக்காவது நான் யாக்கோபை கண்டுபிடிக்கும் போது நான் கொல்லுவேன்னு சொல்றான். யாக்கோபை என்னைக்கு கண்டுபிடிச்சாலும் நான் கொல்லுவேன்றான். அப்படிப்பட்ட யாக்கோபை அவன் கண்டுபிடிக்கும் போது என்ன செய்யறான்? கட்டி பிடிச்சு அன்பை செலுத்துகிறான். கொல்லுவேன்னு சொன்னவன். இதெல்லாம் யாரால வந்துச்சுன்னா தேவனால என்ன செஞ்சிச்சு? மாற்றங்கள் வந்துச்சு. அப்ப நீங்க தன்னை தேவனுடையவர்கள் என்று ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா தேவன் என்ன செய்யறாருன்னா, உங்க கூட சண்டை போட்டவங்களை எல்லாம் சமாதானமான சூழ்நிலைக்கு நேராய் கொண்டு வந்து நிறுத்திடுறார். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களை தேடி வர்றாங்க, சண்டை போட வர்றாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா தேடி வர்றவங்க உங்க கூட சமாதானமாக இருக்கும்படி தான் என்ன செய்வாங்க? தேடி வருவாங்க. அப்ப இந்த மாலை வேளையில, இந்த வருடத்தின் முதல் நாள்ல நான் உங்களுக்கு சொல்லுகிற எளிய ஆலோசனை, என்னுடையதெல்லாம் என்ன செய்யுங்க? தேவனுடையது. அப்ப தேவனுடையதெல்லாம் என்னுடையது அப்படின்னு நம்ம விரும்புகிறதை போல என்னுடையதெல்லாம் தேவனுடையது அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக யாக்கோபுக்கு தேவன் கூட இருந்து, பைபிள்ல போட்டுக்கு பிறந்த நாள் முதல் என்னை இந்த நாள் வரைக்கும் ஆதரிக்கிற கர்த்தர்னு சொல்லி யாக்கோபு சொல்லுவான். யாக்கோபுடைய வம்சத்திலேயே சாகும்போது பெரிய மரியாதையோடு செத்த மனுஷன்தான் யாக்கோபு. ஆபிரகாமுக்கு சாகும்போது பெரிய மரியாதையோடு அடக்கம் நடக்கல. ஈசாக்கு சாகும்போது பெரிய மரியாதையோடு அடக்கம் நடக்கல. ஆனா யாக்கோபு சாகும்போது அரண்மனையே துக்கத்துல இருந்துச்சு. ராஜாவே வந்து என்ன செஞ்சார்? மரியாதை செலுத்தினார். இதெல்லாம் வேதத்துல வாசிக்கும் போது நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஏன் அப்படின்னா இதே ஒரு காரணம் தான். யாக்கோபு, நான் தேவனுடையவன், நான் தேவன் எனக்கு காண்பிக்கிற தயவுக்கு எந்த அளவுக்கும் பாத்திரம் அல்ல, நான் வெறுங்கையா வந்தவன், எல்லாம் எனக்கு தேவன் கொடுத்தார், அதனால தேவன் கொடுக்கறதெல்லாம் நான் தேவனுக்கு கொடுக்கிறேன், என் பிள்ளைகளா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தேவனுடையவர்கள்னு சொல்லி தேவனுடையதெல்லாம் தன்னுடையதாக்குனா, தன்னுடையதெல்லாம் என்ன செஞ்சான்? தேவனுடையதாக்குனா. இந்த ஆண்டுல நீங்க செய்யுங்க, நிச்சயமா சமாதானமான சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களுக்கு உருவாக்கி தருவார். அப்படியே கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்கலாம். அப்படியே கண்களை மூடி தேவனை நோக்கி பாருங்க. இந்த யாக்கோபை போல நீங்களும் சொல்லுங்க, என்னுடையதெல்லாம் ஆண்டவரே உம்முடையது ஆண்டவரே, நீங்க எனக்கு என்ன தந்தாலும் அதை நான் உமக்கும் உம்முடைய ராஜ்யத்துக்கும் நிச்சயமா தருவேன் ஆண்டவரே. நீ கொடுக்குற பிள்ளைகளா இருந்தாலும் உமக்கும் உம்முடைய ராஜ்யத்துக்கும் அவங்க பயன்படும்படி அவங்களுக்கு நான் போதிப்பேன்ப்பா. நீ கொடுக்குற பொருளாதாரமாக இருந்தாலும் அது உம்முடைய ராஜ்யத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படும்னு சொல்லி நான் கொடுப்பேன் அப்பா அப்படின்னு சொல்லுங்க. நீர் கொடுக்குற ஆயுசு நாட்களாக இருந்தாலும் உமக்கும் உம்முடைய ராஜ்யத்துக்கும் பிரயோஜனமானதா நான் பயன்படுத்துவேன்ப்பான்னு சொல்லுங்க. இனி வாழுகிற நாட்கள்ல இனி வாழ்கிற நாட்கள்ல நான் எனக்காக எவ்வளவு ஒரு நேரத்தை செலவழிக்கிறேனோ அதே போல உமக்காகவும் உம்முடைய ராஜ்யத்துக்காகவும் நான் நேரத்தை செலவழிக்க ஒப்பு கொடுக்கிறேன்ப்பான்னு நீங்க ஒப்பு கொடுங்க. நிச்சயமா தேவனுடையதெல்லாம் உங்களுடையதா இருக்கும். தேவனுடையதெல்லாம் உங்களுடையதா இருக்கும். தேவனுடையதெல்லாம் உங்களுடையதா இருக்கிறபடினால நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இந்த ஆண்டுல அந்த ஒரு தீர்மானத்தை நீங்க எப்பயும் நிறைய மறந்துடக்கூடாது. இந்த ஆண்டுல நான் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இந்த நாள் முதற்கொண்டு நான் மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். என் மகிழ்ச்சியை ஒருபோதும் நான் தொலைக்க மாட்டேன். என் சந்தோஷத்தை நான் ஒருபோதும் விட மாட்டேன். அதை சேதப்படுத்த சாத்தான் எந்த ஆயுதங்களை கையில் எடுத்தாலும் அந்த ஆயுதங்களை வாய்க்காமல் போக பண்ணுவேன். ஆனா நான் மகிழ்ச்சியா இருப்பேன், நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லி நீங்க தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. இந்த ஆண்டு முழுவதும் நீங்க மகிழ்ச்சியா இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். வேதம் சொல்லுகிறது, மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுக்கு பெலன் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி ஒரு நல்ல ஔஷதம் என்று சொல்லுகிறது. மன மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மருந்தாக செயல்படும், நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக செயல்படும். மன மகிழ்ச்சி உங்களுக்கு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை தருகிறது மாத்திரமல்ல, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை தரும், ஆசீர்வாதமான வாழ்க்கையை தரும். அதனால சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இந்த ஆண்டுல அதிகமா தேடுங்க, அதிகமா நாடுங்க. அதுக்காக நீங்க என்ன செய்யுங்க, அனுசரிச்சு அனுசரிச்சு போங்க, விட்டு கொடுத்து போங்க. ஆனா சந்தோஷமா இருக்கணும், நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். வேற எந்த சூழ்நிலைகளையும் பார்க்காதீங்க. தேவ அன்பையும் தேவ தயவையும் இந்த தான் அந்த நம்ம யாக்கோபை போல, ஆண்டவரே நீ காண்பித்த தயவு பெருசுப்பான்னு சொல்லி அப்படி தயவு மாத்திரம் நினைங்க. எல்லா நெருக்கங்களும் மாறும், எல்லா போராட்டங்களும் மாறும், எல்லா வேதனைகளும் மாறும். இன்னைக்கு இருக்கிற பகையான சூழ்நிலைகள் மாறும், இன்னைக்கு இருக்கிற ஒரு பரதேசி வாழ்க்கைகள் மாறும். எல்லா மாற்றங்களையும் கர்த்தர் நிச்சயமா தருவார். நீங்க சந்தோஷமா இருக்க, மகிழ்ச்சியா இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். பிதாவே, இந்த ஆண்டின் துவக்கத்துல மாலை நேரத்தில் உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறபடினால, எனக்குள்ளதெல்லாம் உனக்குள்ளது, நீ சந்தோஷமா இரு, எனக்குள்ளதெல்லாம் உனக்குள்ளது, நீ மகிழ்ச்சியா இருந்து இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறீங்கப்பா. உங்களுக்குரியவைகள் எல்லாம் எங்களுக்குரியவைகளா இருக்கிறபடினால நாங்க எப்பயும் சந்தோஷமா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்கிற எந்த ஒரு காரியத்துக்கும் நாங்கள் இடம் கொடுக்காம அவைகளை மேற்கொண்டு எங்களுடைய சந்தோஷத்தை பெருக பண்ண, எங்களுடைய மகிழ்ச்சியை பெருக பண்ண உம்முடைய நல்ல ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய நல்ல ஆவியானவர் இந்த ஆண்டெல்லாம் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க, சந்தோஷமாக இருக்க என்னென்ன செய்ய காரியங்களை நாங்கள் நேர்த்தியா செய்யணுமோ அவைகளெல்லாம் நேர்த்தியாய் செய்ய எங்களுக்கு ஏற்ற ஆலோசனைகளை தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட வந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை தொடர்ந்து பலப்படுத்தி, தொடர்ந்து அவங்களுடைய சந்தோஷங்களையும் சமாதானத்தையும் பெருக பண்ணி மகிழ்ச்சியாக இந்த பூமியில வாழ்ந்திருக்க கர்த்தர் உதவி செய்வீராக என்று நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எல்லா துதியும் நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.